தொடுகோடுகள்னா என்ன, அதை வச்சு நம்ம எடுத்துக்காட்டு சம் பார்த்தோம். இப்போ பயிற்சி சம்ல first one minus two comma minus two என்ற புள்ளியிடத்து x square plus y square minus four x plus four y minus eight equal to zero என்ற வட்டத்திற்கு. ஸோ அப்போ இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வட்டத்தின் சமன்பாடாக இருக்கு. அதாவது x square plus y square plus two g x plus two f y plus c equal to zero. இந்த வட்டத்திற்கு தொடுகோடு காண்க. ஸோ இந்த வட்டத்திற்கு தொடுகோடு நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ தொடுகோட்டுக்கு நமக்கு அந்த சமன்பாடு நமக்கு தெரியும். X into x one plus y into y one plus g into x plus x one plus f into y plus y one plus c equal to zero. So இதுல எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ங்கிறது நமக்கு இந்த கொடுத்துருக்கிற புள்ளிகள் தான் எக்ஸ் ஒன் ஒய் ஒன். இப்போ நமக்கு ஜி எஃப் சி இந்த மூணு வேணும். இதை என்ன செய்யணும், நம்ம கொடுத்துருக்கிற இந்த வட்டத்துல இருந்து நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா டூ ஜி எக்ஸுக்கு நமக்கு என்ன இருக்கு, மைனஸ் ஃபோர் எக்ஸ். அதாவது two g x equal to minus four x. X எக்ஸும் கேன்சல் ஆயிடும். இந்த இன்டு டூ என்ன செய்யணும், நமக்கு டிவைட்ல வந்துடும். ஸோ அப்போ g equal to minus two. அதே மாதிரி தான் எஃப்க்கும். So two f y equal to four y, y y cancel ஆயிரும். அடுத்து டூவும் ஃபோரும் கேன்சல் பண்ணோம்னா f equal to two. So லாஸ்டா நமக்கு சி வந்து என்ன இருக்கு, மைனஸ் எயிட். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த தொடுகோட்டின் சமன்பாட்டில் அப்ளை பண்ணணும். ஸோ இங்கே எக்ஸ் ஒன் வந்து நமக்கு என்னது, minus two x plus minus two y plus g வந்து என்னது, minus two x plus minus two. So நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ஸ்டெப்ல என்ன செஞ்சிடலாம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்னு போட்டுக்கலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு இது எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு ஸ்டெப் எழுதுறேன். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது ஸ்ட்ரெயிட்டாகவே இது என்ன செய்யணும், மைனஸ்னு கொண்டு வந்துடலாம். இல்லாட்டி இதுக்கு நம்ம இன்னொரு ஸ்டெப் எழுதி டைம் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். அடுத்தது ப்ளஸ் எஃப் வந்து நமக்கு என்னது, ப்ளஸ்ல தான் இருக்கு two. So y plus y one நமக்கு என்னது, minus two. So plus minus eight equal to zero. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது இன்ட்டு. ஸோ இங்கே நமக்கு இது இன்ட்டுல இருக்கு. அப்போ நமக்கு என்ன வரும், equal to minus two x minus two y. So அடுத்தது மைனஸ் டூ, அல்லது இது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ப்ளஸ் மைனஸ் டூ, இல்லை மைனஸ் டூன்னு வச்சுக்கலாம். Minus two x minus two, x minus two plus two y minus two. So last plus into minus minus eight equal to zero. இப்போ இந்த டூவையும் இந்த ப்ளஸ் டூவையும் உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணணும். Minus two x minus two y minus two x plus four plus two y minus four minus eight equal to zero. இப்போ நமக்கு இங்கே மைனஸ் டூவையும் ப்ளஸ் டூவையும் கேன்சல் ஆகிடும். ஸோ எக்ஸ் வந்து ரெண்டுமே மைனஸ்ல இருக்கு. அப்போ ரெண்டையும் கூட்டி அதே குறி போடணும். அடுத்து ஃபோர் பார்த்தீங்கன்னா plus four minus four cancel ஆகிடும். அடுத்து minus eight equal to zero. So minus four x equal to minus eight நமக்கு வந்து ப்ளஸ் எயிட்டாக மாறிடும். X equal to eight by minus four. So இதை கேன்சல் பண்ணோம்னா x equal to minus two. இது நமக்கு ஒரு சமன்பாடாக வரணும். அப்போ x plus two equal to zero.